வணக்கம். பூமியை பாதுகாக்கும் ஓசோன் படலம். குளிரில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள போர்வையை போர்த்துகின்றோம். அதே போல பூமிக்கு போர்வையை போர்த்துக் கொள்வதுதான் ஓசோன் மண்டலம். பூமிக்கோளுக்கு மேலே ஓசோன் மண்டலம் உருவான பின்புதான் பூமியில் உயிரினங்கள் தோன்றியதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஓசோன் மண்டலத்தை பாதுகாப்பது மிகவும் அவசியம். விமானங்கள் தான் ஓசோன் மண்டலத்தின் முதல் எதிரியாக உள்ளது. விமானங்கள் கக்குகின்ற கழிவு புகையாகிய நைட்ரிக் ஆக்சைடு எனும் வாயு ஓசோன் மண்டலத்தை அரித்துவிடக்கூடியது. அது மட்டுமின்றி தெளிப்பான்கள் மூலம் காற்றில் பீச்சப்படும் நச்சுத்தன்மையுள்ள சிறு துகள்களும் ஏரோசால் எனும் பொருளும் குளிர்சாதன பெட்டியில் பயன்படும் வாயுவும் ஓசோனுக்கு எதிரியாக உள்ளது. ஓசோன் மண்டலத்துக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துவது பூமியில் வெடிக்கப்படும் அணுகுண்டுகளும் அவற்றிலிருந்து வெளிப்படும் கதிரியக்கமும். சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாமல் செயல்படும் பெட்ரோலிய ரசாயன தொழிற்சாலைகளும் ஓசோன் மண்டலத்துக்கு எதிரியாக உள்ளது. இவை வெளியிடும் புளூரோ கார்பன்கள் ஓசோனுடன் இணைந்து வேதிப்பொருட்களாக மாறி ஓசோனை அதிக அளவில் பாதிக்கின்றது. ஓசோன் மண்டலத்தை பாதுகாப்போம். நன்றி.